எல்லா புகழும் இறைவனுக்கே. இறைவன் கற்றுத்தந்ததை தவிர வேறு எந்த அறிவும் எனக்கில்லை. இன்றைக்கி எதை பற்றின பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தில் எந்த முறையில் தாழ்பால் இருந்தது, அதை எப்படி போட்டாங்க, அதை எப்படி திறந்தாங்க, திறந்து கதவை திறந்தாங்க அப்படின்றத பற்றின பதிவு. இதுதான் அந்த கதவு. அந்த கதவில் தாழ்பால்கள் இருக்குது பாருங்கள். இது மேல் தாழ்பால். இது இப்படி போடணும். இது இப்படி தான் தாழ்பாலை போடணும். இது நடு தாழ்பால், ஒரு நீட்ட கம்பி மாதிரி இருக்கும் முழு கதவுக்கும். அதை இப்படி போட்டு கதவை மூடிடணும். இப்போ இருக்க தாழ்பாலெல்லாம் பார்த்திங்கன்னா அழுத்தம் கொடுத்து மேலே தூக்கி விட்டோன்னா தாழ்பால் போட்டுருவோம். இல்லாட்டினா மேலும் கீழும் அந்த தாழ்பாலை ஆட்டினோன்னா கதவை திறக்க முடியும். ஆனால் இது அப்படி இல்லை. இப்போ பாருங்கள், திறக்கிறது எப்படின்னா இந்த இதை நேர் சமன்படுத்திட்டு அதை அந்த நீட்டை கம்பியை எடுத்து விட்டுட்டு திறக்கணும். அதுக்கப்புறம் இந்த தாழ்பாலை விளக்கி விட்டுடணும். அந்த லாக்குன்னு சொல்கிறோம் இல்லையா, அதுலேருந்து நீக்கிட்டு திறக்கணும். அது பக்கத்தில் ஒரு அலமாரின்னு சொல்லுவாங்களா, அதுவும் இருந்தது. அதையும் காட்சிப்படுத்தினேன். பார்த்து மகிழுங்கள்.